தாயுமானவர் ஜோதிடம் 23/9/2024 திங்கட்கிழமை, புரட்டாசி 7. இன்றைய ராசி பலன், இன்றைய ஜோதிட பலன். மேச ராசி லாபம், ரிஷப ராசி நன்மை, மிதுன ராசி போட்டி, கடக ராசி தனம், சிம்ம ராசி வெற்றி, கன்னி ராசி அமைதி, துலாம் ராசி பயம், விருச்சிக ராசி தாமதம், தனுசு ராசி நலம், மகர ராசி கோபம், கும்பராசி திறமை, மீன ராசி புகழ். இன்றைய ஜோதிட தகவல். பொதுவாக ஒருவருக்கு சுக்கிரன், குட்டி சுக்கிரன் எனப்படும் சுக்கிரன் மற்றும் சுக்கிரன் எந்த அளவு நன்மை தருவார் என்பதை பற்றிய ஒரு பதிவு. பொதுவாக சுக்கிர திசை என்பது எல்லோருக்கும் பாதிப்பு தருமா நன்மை தருமா என்பது ஒரு சிறந்த கருத்து. சுக்கிர திசை என்பது பொதுவாக 20 வருடங்கள். அந்த 20 வருடங்களில் ஒருவருக்கு குட்டி சுக்கிரன் என்பது அந்த குழந்தை பருவத்தில் வருவதாகும். அது குடும்பத்தை கெடுக்கும் என்பது சிலரது பழமொழியும் சிலரது ஜோதிடர்களின் கருத்தும் ஆகும். மேலும் ஆனால் எந்த அளவு அது உண்மை என்பது யாரும் சொல்ல முடியாது. ஆனால் 9 கிரகங்களில் சுக்கிரன் மட்டும் பரணி, பூரம், பூராடம் எந்த நட்சத்திரங்கள் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்திலேயே அந்த திசை வருவதாகும். மேலும் அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அது இரண்டாவது திசையாக வரும். மேலும் இந்த சுக்கிர திசை சுக்கிரன் என்பவர் தான் ஒருவருக்கு நல்ல வாழ்க்கை துணை, உல்லாச வாழ்க்கை, மகிழ்ச்சி, இன்பம் ஆகியவற்றை தருவதாகும். மேலும் திருமண வாழ்க்கையிலும் சரி, இந்த சுக்கிர திசையே இளம் பருவத்தில் ஜாதகருக்கு காதல் அனுபவங்களை தருவதாக இருக்கும். மேலும் ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு திருமண சுபகாரியங்கள் மற்றும் வண்டி வாகனம் அமைப்பு போன்றவையும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.